வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q four result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது GAIL. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடார்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக இரநூத்தி பதினேழுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி எண்பத்தி ஆறு அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூவேஷன் செக்ல பார்க்கும்போது இப்போ இருக்கக்கூடிய இபிஎஸ் அண்ட் பிஇ கம்பேர் பண்ணும்போது இது அண்டர் வேல்யூன்னு சொல்லுது. இதே இது ஒன் இயர் ஃபார்வர்டில் பார்க்கும்போது ஓவர் வேல்யூன்னு சொல்லுது. இவனுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஐ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்துல பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி எழுபத்தி ரெண்டு இருக்கிறதுனால இது ஹை வாலட்டாலிட்டிங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இவங்க Q four result அப்படிங்கிறதுனால இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸையும் ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸையும் ஏற்றி வச்சிருக்கிறாங்க. மேபி இது டென்டேட்டிவாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதில் நம்ம பேலன்ஸ் ஷீட்ல பார்க்கும்போது total asset six point eight percent increase ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு பத்து புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை பார்க்கும்போது ஆனுவலைஸ்டு நெட் ப்ராஃபிட் இருபத்தி அஞ்சு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ ஆனுவலைஸ்டு ரெவென்யூ ஆறு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய நெட் ப்ராஃபிட் மார்ஜின் இம்ப்ரூவ் ஆயிருக்கு, ஏழு புள்ளி எழுபத்தி ரெண்டுன்னு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்க ஏற்கனவே இந்த பத்து குவார்டர்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பதினொன்னுங்கிறது ஹையா வச்சிருக்கிறாங்க நெட் ப்ராஃபிட் மார்ஜின். அது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வச்சிருக்கிறாங்க. இப்ப ஏழுங்கிறத லெவலுக்கு வந்திருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் உடைய லெவல் பதினெட்டு புள்ளி ஒன்பதுன்னு வந்திருக்கு. இது போன தடவையை காட்டிலும் மூணு புள்ளி எட்டு கூட. இதே மாதிரியே இந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை சஸ்டைன் பண்ணினாங்க அப்படின்னு சொன்னா இது நல்லா பூஸ்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் புள்ளி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ பதினொன்று புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது ரெண்டுமே நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் சிக்னிஃபிகன்ஸை கொடுக்குது. கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி அறநூறு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் மாத்திரமே குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் மூணு புள்ளி எட்டுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் ரெண்டு புள்ளி நாலு ரூபா கம்மியா இருக்கு.
அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பதினெட்டு புள்ளி ஒன்பது அப்படின்னு சொல்லி ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள வச்சுக்கலாம். கரெக்டிவ் ட்ரெண்ட்ல ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னா ட்ரெண்ட் ரிவர்சலுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். அதே சமயத்துல நமக்கு வந்து அப் ட்ரெண்ட்ல புல்லிஷ் ட்ரெண்ட்ல ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னா அங்கே மேலிருந்து ட்ரெண்ட் ரிவர்சலுக்கான வாய்ப்புகள் இருக்கும், எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இவங்களுடைய பேட்டர்னை சர்ச் பண்ணுவோம். நார்மலா கேஸுக்கான டிமாண்டு அதோடைய க்ரோத் அண்ட் பீக்குன்னு வரும்போது ஜூன் மாசத்துலேருந்து டிசம்பர் மாசத்துக்கு வரைக்கும் இவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. காரணம் வந்து யூரோப்பியன் சைடு வின்டர் சீசன்ல அவங்களுடைய டிமாண்ட் வந்து அங்கே நிறைய இருக்கும் அப்படிங்கிறதுனால. அப்போ இவங்களுடைய டிமாண்டு, பீக் டிமாண்டு இது எல்லாமே இந்த வின்டர் யூரோப்பியன் சைடில் இருக்கக்கூடிய வின்டர் சீசன். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் ப்ரெசென்ட் ஆயிருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலையும் ப்ரெசென்ட் ஆயிருக்கு. அதாவது மார்ச் மாதம் கம்மியாக எடுத்துட்டு ஜூன், செப்டம்பர், டிசம்பர் அப்படின்னு க்ரோத் வந்து அப்படியே அப்சைட் போயிருக்கு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் ப்ரெசென்ட் ஆயிருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலையும் ப்ரெசென்ட் ஆயிருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி ரெண்டு அந்த முன்னாடி எல்லாம் கொஞ்சம் ஒரு மூணு வருஷ காலம் இது டிஸ்டர்ப் ஆச்சு எக்ஸ்டர்னல் என்விரான்மெண்ட்னால. அங்க என்ன நடந்தது அப்படின்னு சொன்னா, ஒரு வருஷம் கொரோனா, அது முடிஞ்ச உடனே ரஷ்யா உக்ரைன் வார் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால இவங்க வந்து அந்த வின்டர் சீசனுக்கு உண்டான தேவையான கேஸை வந்து இவங்க ரிசர்வ் பண்ண முன்னாடியே ரிசர்வ் பண்ணக்கூடிய சூழல் உருவாயிருச்சு. அதனால ஒரு ரெண்டு மூணு வருஷம் டிஸ்டர்ப் ஆயிட்டு எகைன் திருப்பி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல இந்த பேட்டர்ன் இப்ப வந்திருக்கு. இதே பேட்டர்ன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கும் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னா இப்பையிலேருந்து இவங்களுடைய க்ரோத் ட்ரெண்ட் வந்து நல்லா மூவ்மெண்ட், அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவங்களுடைய எம்எஃப் இங்கே எம்எஃப் வந்து one point three one point three five percent increase பண்ணி வச்சிருக்கிறாங்க. F I S one point two six percent decrease பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். இங்க நம்ம கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நூத்தி இருபத்தி ஒன்பது ரூபா, ஃபேர் பிரைஸ் இரநூத்தி முப்பத்தி நாலு, கரண்ட் பிரைஸ் நூத்தி எண்பத்தி ஆறு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோடைய ரேஷியோ புள்ளி எழுபத்தி ஒன்பதுன்னு இருக்கு. அது நமக்கு advantage. Already P E and P B அஃபோர்டபிலிட்டியில இருக்கிறதுனால அதுவும் நமக்கு அட்வான்டேஜ்ல இருக்கு அப்படிங்கறத தகவலை பார்க்க முடியுது. இபிஎஸ் ஓட டிடிஎம்னு வரும்போது பதினெட்டு புள்ளி தொண்ணூறு கரண்ட் இபிஎஸ் ஓட டிடிஎம் இருக்கு. இது ஆவரேஜ் பண்ணும்போது நாலு புள்ளி எழுபத்தி மூணுன்னு இருக்கு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ இதை நம்ம அனலைஸ் பண்ணும்போது நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறது நாலு புள்ளி எட்டு. அதை காட்டிலும் இது பாயிண்ட் ஜீரோ செவன் தான் கம்மியாகிறதுனால ஸ்டாக்னேஷன் அப்படிங்கிறது ஆவரேஜில் ஸ்டாக்னேட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதே சமயத்துல இது கியூ ஃபோரை காட்டிலும் இது கூட இருக்கு. இந்த ஆவரேஜ் கியூ ஃபோரை காட்டிலும் கூட இருக்கு. அப்ப இது வந்து அப்சைட் மூவ்மெண்ட்டை லீட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி பேட்டர்ன் ஒர்க் அவுட் ஆயிருச்சு, ஃபோர் பாயிண்ட் எயிட்டோ அந்த ரேஞ்சோ எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க இது அப்சைட் மூவ்மெண்ட்டை லீடு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம்.
இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இபிஎஸ் ஓட டிடிஎம் அதோடைய ஆவரேஜ் அதை சப்சிக்வெண்ட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தாங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி மூணுலேருந்து நானூற்றி அறுபத்தி எட்டு அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் இவன் இப்போ வந்து பெரிஷ் சைக்கிளில் ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால இவன் நூற்றி தொண்ணூறை உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க புல்லிஷ் சைக்கிளுக்கும் பெரிஷ் புல்லிஷ் சைக்கிளை நோக்கி இவன் வந்து மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். நூற்றி தொண்ணூறை உடைக்கும் போது நமக்கு இங்கே எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்கே சார்ட்ல எஸ் த்ரீலேருந்து பிரேக் பாயிண்ட் ஜோன் வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். ப்ரைஸை ஓவர் வியூ பார்த்துருவோம். எஸ் த்ரீ நூற்றி மூணுலேருந்து நூற்றி ஏழு, எஸ் த்ரீ எஸ் டூ அதோட மிட் பாயிண்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நூற்றி முப்பத்தி ஒம்போதுலேருந்து நூற்றி நாற்பத்தி நாலு, எஸ் டூ நூற்றி எண்பத்தி மூணுலேருந்து நூற்றி தொண்ணூறு, எஸ் டூ எஸ் ஒன் உடைய மிட் பாயிண்ட் இரநூத்தி முப்பத்தி ஆறுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி நாலு, எஸ் ஒன் இரநூத்தி தொண்ணூற்றி எட்டுலேருந்து முந்நூற்றி ஏழு, பிபியோட பாட்டம் முந்நூற்றி எழுபதுலேருந்து முந்நூற்றி எண்பது, பிபியோட பிரேக் பாயிண்ட் ரேஞ்சு நானூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து நானூற்றி அறுபத்தி அஞ்சு, பிபியோட டாப் ஐநூற்றி நாற்பத்தி எட்டுலேருந்து ஐநூற்றி அறுபத்தி ஒன்று. இப்போ இவனுடைய பிஹேவியர் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, எங்க வந்து நமக்கு ஒரு ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்றானோ இன்னொரு ரெசிஸ்டன்ஸை கடந்து அதற்கு மேல இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிருக்கிறான். இங்கே எஸ் த்ரீயை கடந்து எஸ் எஸ் த்ரீயை பிரேக் பண்ணும்போது எஸ் டூவையும் கடந்து எஸ் டூவோட எஸ் டூ எஸ் ஒன்னோடைய மிட் பாயிண்ட் வரைக்கும் கை வச்சுட்டு திருப்பி அவன் கரெக்ஷன் எடுக்கிறது வந்து எஸ் டூ எஸ் த்ரீயோட மிட் பாயிண்ட் வரைக்கும் கரெக்ஷன் எடுக்கிறான். அப்ப இவனுடைய மூவ்மெண்ட் வந்து mid point to mid point இருக்கு அப்படிங்கிறது நமக்கு இங்க பேட்டர்னா வருது. இதே பேட்டர்ன் இந்த க்ரோத் ஆஸ்பெக்ட் ஆல்ரெடி நம்ம வந்து அங்கே இதுல பிஸ்னஸ் சைக்கிள்ல நம்ம பார்க்கும்போது நடந்த அந்த பேட்டர்னும் இதோடைய ப்ரைஸ் மூவ்மெண்ட்டுடைய பேட்டர்னும் கரெக்டாக மேட்ச் ஆச்சு அப்படின்னு சொன்னா, கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க, அவன் இந்த குவார்டர்ல நூத்தி தொண்ணூறை கடந்து இந்த குவார்டருடைய நெக்ஸ்ட் குவார்டருடைய ரிசல்ட் வர்றதுக்குள்ளேயும் ப்ரீவியஸ் ஹையை தொட்டுட்டு அதோட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கிட்டக்க இல்லாட்டி டுவெண்ட்டி பர்சன்ட் கிட்டக்க இறங்கி சைக்கிளில் வெயிட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுக்கு அடுத்த குவார்டர் நல்ல ரிசல்ட், அடுத்த குவார்டர் ஜூன் குவார்டர் நல்ல ரிசல்ட் கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் எஸ் ஒன் வரைக்கும் போயிட்டு அப்படியே இந்த இடத்துல ஒரு இது வந்து கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். கரெக்ஷன்னா ஃபுல்லா எடுக்க மாட்டான். இங்க வந்து அப்படி ஃபுல்லா எடுக்காம அதே இடத்துல இருந்து அப்படியே கண்டினியூ ஆகிட்டான். ஸோ அப்போ அப்படி கண்டினியூ ஆகும்போது இவன் வந்து இந்த இதுல வந்து அது தேர்ட் குவார்டருக்குள்ள வரும்போது, தேர்ட் குவார்டருங்கும் போது நமக்கு கிட்டத்தட்ட டிசம்பர் அதுக்குள்ள வரும்போது எய்தர் பிபியோட பாட்டமாவோ இல்லை நான் புக் வேல்யூக்கு மேலே ஏத்துறேன்னு சொன்னாங்கன்னாக்க பிபி ரேஞ்சுக்கோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். பிபியோட ரேஞ்ச், பிபி பிரேக் பாயிண்ட் ரேஞ்சுக்கோ இல்லாட்டி பிரேக் பாயிண்ட் டாப்புக்கோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். சொதப்பிட்டாங்கன்னா எஸ் த்ரீ அதுக்கு கீழே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.